வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Prakash Info Media channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஊட்டி த்ரா தாய் ட்ரெயினுக்கு வந்திருக்கோங்க. ஆக்சுவலாக நேற்று வந்து நம்ம சென்னை சென்ட்ரல்லேருந்து நீலகிரி ட்ரெயினில் டே வாரத்தில் ஏழு நாள் ஆப்ரேட் பண்ண ட்ரெயினில் ஊட்டி இது மேட்டுப்பாளையம் வந்துட்டாங்க. மேட்டுப்பாளையத்தில் இந்த ட்ரெயின் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஏழு பத்துக்கு எடுப்பாங்க. udhagamandalam மேலே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு ஐம்பத்தஞ்சு மணிக்கு மேலே போயிடும். இப்போ நம்ம செகண்ட் கிளாஸ் எடுத்திருக்கோம். ஒரு ஆளுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு. நம்ம வந்து பிளான் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை சென்ட்ரல்லேருந்து மேட்டுப்பாளையம் வந்தோம். மேட்டுப்பாளையம் வரதுக்கு ட்ரெயின் பார்த்தா ஆறு இருபது காலையில் வந்துடுவாங்க. அங்கே ஒம்பது அஞ்சுக்கு சென்ட்ரல் எடுக்கிற ட்ரெயின் வந்து ஆறு இருபது மேட்டுப்பாளையம் வந்துடுவாங்க. அதுக்கு நம்ம த்ரீ டயர் ஏசியில் புக் பண்ணியிருந்தோம். ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா. பன்னெண்டு வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா அது அப்படியே ஆஃப் டிக்கெட்டாக மாறிடும். இப்போ நமக்கு வந்து ஏழு பத்துக்கு எடுக்கிற ட்ரெயின் நம்ம பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு மேட்டுப்பாளையம் போவோம். இந்த ட்ரெயினில் பார்த்து பர சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கலாம். நிறைய சுரங்க பாதைகள், கெனாலு, அப்புறமா சின்ன சின்ன வாட்டர் ஃபால்ஸு, நிறைய இடத்துல நிறுத்தி நிறுத்தி ஃபோட்டோ எடுக்கிற இடம்லாம் நிறைய பார்க்கலாம். இதில் அந்த ட்ரெயினில் எப்படி ட்ரா ட்ராவல் பண்ணுறதே பெரிய விஷயம். அவ்வளோ சீக்கிரம் டிக்கெட் கிடைக்காது. ஆனால் இதில் எப்படி நம்ம சில விஷயத்தை யூஸ் பண்ணி நான் டிக்கெட் எடுக்கலான்ற வழிமுறையும் நான் அடுத்தடுத்து வீடியோவில் சொல்கிறேன், பாருங்கள். டிக்கெட் எடுக்கிறது சின்ன யுக்திகளை பயன்படுத்த டிக்கெட் எடுக்கலாம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லிடுறேன், பார்த்துட்டு வாங்க. நன்றி. நீங்கள் சென்னையிலேருந்து இந்த நீலகிரி ட்ரெயின் நீங்கள் நம்ம நைட்டு கிளம்புறது பார்த்தீங்களா ஒம்பது அஞ்சுக்கு அந்த ட்ரெயின் ஏற்றிங்கன்னா காலையில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆறு இருபதுக்குலாம் இந்த பிளாட்ஃபார்மில் வந்து நிறுத்திடுறாங்க. அப்புறம் இந்த பிளாட்ஃபார்மில் நிறுத்திடுறான். நீங்கள் எப்படியும் அதுக்கு அண்ணாண்ட பிளாட்ஃபார்ம் தான் இந்த மேட்டுப்பாளையம் ட்ரெயின். இந்த பாருங்கள், இது கரெக்டாக ஏழு மணிக்கு ஏழு பத்துக்கு ஷார்ப்பாக எடுப்பான். உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் இருக்குது. இந்த பாருங்கள், இந்த பிளாட்ஃபார்மில் அப்படியே மேட்டுப்பாளையம் ட்ரெயின் இது ஏழு பத்துக்கு எடுக்கிறான். நீங்கள் சென்னை சென்ட்ரல்லேருந்து மேட்டுப்பாளையம் வந்தீங்கன்னா இந்த ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் ஸ்டேஷனில் குளிச்சுட்டு ரெஸ்ட் ஆகிறதுக்கு நீட்டாக பாத்ரூமு, ரெஸ்ட் ரூம் எல்லாமே இருக்குங்க. இதை பயன்படுத்திக்கலாங்க நீங்கள். அப்புறம் காலை ஏழு பத்துலாம் ஏற்றுறாங்க. இன்றைக்கி டேட்டு பார்த்தா இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பா உட்காந்துக்கிறது சி செகண்ட் கிளாஸ் சீட்டிங்கு. இதில் மொத்தம் எட்டு பேர் ட்ராவல் பண்ணலாம். இந்த சைடு எட்டு பேர், நாலு பேர், இந்த இந்த சைடு ஒரு நாலு பேர், மட்டும் எட்டு பேர் இந்த ஒரு ரோவில். அதே மாதிரி எட்டு எட்டு பேராக ட்ராவல் பண்ணலாம். இல்லை மொத்தமாக எத்தனை பேர் ட்ராவல் பண்ணலாம், டிக்கெட் காஸ்ட் எல்லாமே நான் முன்னாடி சொல்லிட்டேன். இல்லை எப்படி டிக்கெட் எடுக்கிறன்ற யுக்தியை ஒன் பை ஒன்னாக அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இல்லை டிக்கெட் எடுக்கிறதே பெரிய போராட்டமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் டிக்கெட் கிடைக்காது. அது சில யுக்தியில் கையாண்டால் டிக்கெட் எடுக்கலாம். அது எப்படின்றது வரப்போகிற வீடியோவில் வீடியோவில் சொல்லிடுறேன். அதே மாதிரி ஒரு நாளைக்கு பத்து டிக்கெட்டு இருபது டிக்கெட்டு வந்துடும். அந்த இருபது டிக்கெட் வாங்குறதுக்கே விடிய காத்தால ரெண்டு மணி மூணு மணிலாம் வந்து பத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அது எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம மேட்டுப்பாளையத்தில் அந்த toy train வந்து ஏழு பத்துக்கு ஏற்ற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா இப்போ ஏழு நாற்பது கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கல்லார் முதல் ஸ்டாப்பிங். இங்கே ஒரு பத்து நிமிஷம் ஸ்டே பண்ணுவாங்க, பத்து நிமிஷம் ஆல்ட்டு போடுவாங்க. அதுக்கப்புறம் ட்ரெயின் எடுப்பாங்க. இன்னும் நமக்கு இன்னும் ஒரு மூணு மணி நேரம் இருக்குது. பன்னெண்டரை மணி நம்ம மேட்டுப்பாளையம் இது udhagamandalam போகிறதுக்கு. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இங்கே பாருங்கள், ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு எல்லாத்துலேயும் ட்ரெயினை நிறுத்தி நிறுத்தி தான் போவாங்க. இது கல்லாறுன்ற ஊர்.
இந்த கல்லாறு ஸ்டேஷன் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கட்டியிருக்காங்க. நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்க நூற்றி இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ட்ரெயினை விட்ருக்காங்க. இந்த மேட்டுப்பாளையம் டு udhagamandalam. நம்ம இந்த கல்லாறு தாண்டோடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வியூ பாயிண்ட் ஆரம்பிக்கிற ஸ்டேஜுங்க. இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பச்சை பசேல்னு இருக்கும். போகிற வழி நெடுங்கிலும் பார்த்தா கெனாலு, ஃபால்ஸு, குட்டி குட்டி ஃபால்ஸு, வியூ பாயிண்ட்டு நிறைய இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பாறை நடுவு ஒரு கெனால் தான். எப்படி பாறை இங்கே நடுவில் போகுது பாருங்கள். ட்ரெயின் மினிமம் முப்பது ஸ்பீடுக்கு மேலே தாண்டாதுங்க. ஃபுல்லாகவே நு முப்பது இருபது ஸ்பீடு தான். அவங்க நடந்தே ஏறுற மாதிரி தான் போகும் கொஞ்சம் தூரத்துக்கு. குன்னூருக்கு அப்புறம் தான் கொஞ்சம் ஸ்பீடே இன்க்ரீஸ் ஆகும். அதனால் வந்து இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது ஒரு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும் முதல் வாட்டி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு. அதனால் அதே மாதிரி இந்த வண்டி ட்ரெயினுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி சைடு தான் இருக்கும். நார்மலாக எல்லா ட்ரெயினுக்கும் முன்னாடி இருக்கும், இதுக்கு இன்ஜின் பின்னாடி சைடு தான் இருக்கும். அங்கங்கே தண்ணியெலாம் ஃபில் பண்ணிட்டு தான் அந்த ட்ரெயினே மூவ் பண்ணுவாங்க குன்னூர் வரையும். குன்னூருக்கு அப்புறம் தான் டீசலில் ரன் பண்ணாங்க. அது பாருங்கள், இந்த இடம் எவ்வளோ பச்சை பசேல்னு ரம்மியமாக பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும். ஒரு வாட்டி லைஃப்பில் ஒரே ஒரு வாட்டி கண்டிப்பாக அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணால் மறக்க முடியாத அனுபவத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குன்ற. அங்கே பாருங்கள், இந்த வியூ பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே போய் திரும்ப இதை பாருங்க, ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக தண்ணி. இதை பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே போயிட்டு அதில் திரும்புது பாருங்க. இந்த ட்ராவலில் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அது பாருங்க, அந்த சைடு நம்ம அந்த குகை உள்ளேருந்து தான் வெளில வந்தோம். ஆக்சுவலாக அந்த குகையை என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதை பாருங்க, இப்போ அதை தாண்டிட்டு இப்போ தாண்டிட்டோம் இந்த சுரங்க பாதை. இதை பாருங்க, பாலத்தை கிராஸ் ஆகுது. இங்கே பாருங்க, இதை பாருங்க, எப்படி வந்து இதை பாருங்க, செம்ம வியூ பாயிண்ட். இதை பாருங்க, இங்கே பாருங்க, அடுத்து ஒரு மலை கிராசிங் எப்படி போகுது பாருங்க. இங்க பாருங்க, எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ooty டாய் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறது. எப்படி போகுது பாருங்க. இது இதனால தான் இந்த மழை காலத்தெல்லாம் வந்ததுன்னா அந்த பாறைங்களை உருண்டு வந்துடும். சில டைமில் திடீர்னு கேன்சல் பண்ணிடுவாங்க, சில டைம் ரத்தாயிடும் பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி சூழ்நிலைங்களால தான் அது ஏற்படுது. நீங்கள் பாருங்கள், அடுத்தது அதே மாதிரி ஒரு பாலம், சிங்கிள் பாலம், அடுத்து அதே மாதிரி கிராஸ் ஆகுது பாருங்கள். இது மூணாவது பாலம் இப்போ நம்ம கிராஸ் ஆகிறோம். கல்லாறு ஸ்டேஷன் தாண்டிட்டு இது மூணாவது பிளேஸ். இது இதை பாருங்க, இதை பாருங்க, இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க வியூ. எப்படி போட்டிருக்காங்க பாருங்க, இதை பாருங்க, என்ன வியூ பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. இந்த இடம் அடுத்து ரெண்டாவது ஸ்பாட்டு, கல்லாறு தாண்டி ஒரு ஸ்பாட் நிறுத்துனாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த ஸ்பாட் வந்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷங்க. எல்லாம் இதில் ஒரு பத்து நிமிஷம் ஃபோட்டோ வீடியோ தள்ளுவோம். உங்களுக்கு கரெக்டாக விசில் அடிச்சிருவாங்க, ஹார்ன் அடிச்சிருவாங்க வண்டி எடுக்கும்போது. இதை பாருங்க, இங்கே நல்ல வியூங்க, சூப்பராக ஃபோட்டோ ஷூட் பண்ணுறா. அது இடத்துக்கு ஏற்ற மாதிரி வண்டி நிப்பாட்டுறாங்க ட்ரெயினை. இந்த பாருங்க.
நம்ம இப்போ இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அடுத்த கெனால் ஒரு டனால் ஒரு சுரங்கப்பாதை எப்படி போகுது பாருங்க. இங்கே பாருங்க, பாருங்க பா வேற இதுதான் செம்ம வியூங்க. இது வாய்ப்பே இல்லைங்க, மறக்கவே முடியாது. பாருங்க சரியான சப்பு சுரங்கப்பாதை. இங்கே பாருங்க, மொத்த சுரங்கப்பாதையில் இந்த சுரங்கப்பாதை செமங்க. அதான் பாருங்க, அப்படியே வெளிச்ச ஆரம்பிச்சிச்சு பாருங்க. அடுத்து அதை பாருங்க, பாருங்க, ஆ இன்னும் சூப்பரான செமையான வியூங்க. அதை பாருங்க, ஃபுல்லாகவே பச்சை பசேல்னு எப்படி இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, இது கோவாவில் விட இந்த ooty toy train டிஃப்ரெண்ட்டுங்க. இதை பாருங்க, ஒரு சின்ன ஒரு சுரங்கப்பாதை. அதை பாருங்க, சின்ன சுரங்கப்பாதை இது. அவ்வளோதான், அப்படியே வந்துச்சு பாருங்க. எப்படி பச்சை பசேல்னு இருக்கு பாருங்களேன். எல்லாமே எப்படி இப்போ இந்த வழியாக தான் நம்ம வந்தோம். அதை பாருங்க, அதை ஊட்டி குன்னூர் கோத்தகிரி ரோடு, அதை தெரிஞ்சு பாரு குணா ரோடு, அதோ தெரிஞ்சு பாரு. அதுதான் அந்த அந்த பாருங்க, அதுதாங்க ஊட்டி ரோடு. அதுதாங்க ஊட்டி ரோடு. அது உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. அது பாருங்க ஊட்டி ரோடு, அது சின்னதாக தெரிஞ்சு பாருங்க. மேட்டுப்பாளையம் ஏழு பத்துக்கு ஏற்ற ட்ரெயினுங்க. இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இப்போ ஹில்குரேன்னு ஒரு ஸ்டேஷன் வந்து இப்போ மணி ஒம்பது கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணிக்கிறேங்க. அதான் ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம். ஏன்னா ஏழு பத்துக்கு ஏற்றல. இப்போ ஹில்குரேவுக்கு வரத்துக்கு ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் வந்திருக்காங்க இந்த ஸ்டேஷனுக்கு. இது ரெண்டாவது ஸ்டேஷன் இதுதான். இதுக்கு அடுத்தது இன்னும் என்ன ஸ்டேஷன் வரும்னு தெரில. மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாலு பொட்டிங்க. அதில் ஒன்று வந்து ஃபஸ்ட் கிளாஸு, அது D one second class, D two D two second class, ஒன்றே ஒன்று தாங்க ஜென்ரல். இந்த ஒரு பொட்டிக்கு இது பார்த்தீங்களா, இந்த ஒரு பொட்டி கை காட்டுற மாதிரி இது மட்டும் தான் ஜென்ரல். இது வந்து ரெண்டு செகண்ட் கிளாஸ் இருக்குது, ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குது. அதாவது இது கெப்பாசிட்டியே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டி டூவில் ட்ராவல் பண்ணுறோம் பார்த்தீங்களா, மொத்தம் எண்பது பேருங்க. இதில் ஒரு எண்பது, அது ஒரு டி டூ செகண்ட் கிளாஸில் எண்பது, அப்போ நூற்றி அறுபது பேர். அதில் அதான் செகண்ட் கிளாஸ் சீட்டிங்கன்னா நூற்றி அறுபது பேருங்க. இது ஜென்ரல் அன்ரிசர்வ் டிக்கெட் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு பேர். இந்த டி டூ செகண்ட் கிளாஸில் பண்ணால் எண்பத்தி ஆறு பேர், டி டூவில் எண்பது பேருங்க. தப்பாக சொல்லிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸு, ஃபஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தி ரெண்டு பேர். அதாங்க ஜென்ரலில் தொண்ணூற்றி ரெண்டு, டி ஒனில் எண்பது, டி டூவில் எண்பத்தாறு, அடுத்தது பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு. மொத்தமாக முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் இதில் ட்ராவல் பண்ணலாங்க இந்த toy train மேட்டுப்பாளையம் டு ஊட்டியில். நீங்கள் வந்து அவ்வளோதாங்க. இந்த ஸ்டேஷன் வந்தீங்கன்னா பஜ்ஜி, டீ, தண்ணி எல்லாமே பத்து நிமிஷம் நிப்பாட்டுவோம். நீங்கள் எல்லாமே ஸ்நாக்ஸ் எது வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. அதனால் நான் திருப்தியாக டீ பண்ணி எல்லாமே சாப்பிட்டு கிளம்பலாம்.
அவ்வளோதான். இது மூணாவது ஸ்டேஷனுங்க. ஃபஸ்ட்டு கல்லார்னு ஒரு ஸ்டேஷன் வந்தோமா, ரெண்டாவது அந்த டிஃபன் வாங்கின ஸ்டேஷன், மூணாவது ரன்னிமேடு. மணி ஒம்பதே முக்கால், ரெண்டே முக்கால் மணி நேரங்க இந்த ரன்னிமேடு வரத்துக்கு. இங்கே வந்து பாருங்கள், ஸ்ட்ரீம் இன்ஜின் ஓவரில் தண்ணி ஃபில் பண்ணுறாங்க பாருங்கள் மேலேருந்து இதுக்கு. இதோ பாருங்க, இதான் மெயின் ரோடு. இதோ பாருங்க எவ்வளோ மிஸ்ட்டு பாருங்கள். இதான் ஃபுல் சீசனுங்க, இதான் சீசன் டைம் சொல்லுவாங்க. இப்போ இப்போ தாங்க அந்த மெயின் ரோடு வியூவாக தெரிஞ்சு பாருங்க.
ஆமா பாருங்க.
இதோ பாருங்க மெயின் ரோடு போகிற வியூ. இப்போ தான் ஃபுல் மிஸ்ட்டு, ஃபுல் சீசன் இப்போ தாங்க தெரியுது இவ்வளோ நேரம் தாண்டதுக்கப்புறம்.
ஜூலை மந்த்ல மட்டும்தாங்க இந்த சீசன் இருக்கும்.
ஆ ஆமாம், மே மாதத்தில் இருக்காது.
மே மந்த்லலாம் இருக்காது.
தகவலுக்கு மிக்க நன்றி. Jayamala Amman glass and plywood. எவ்வளோ கிளைமேட்டு பாருங்கள். இதான் சீசன் டைமு, ஜூலை மந்த்து. மே மாதம்லாம் வந்தீங்கன்னா கூட இந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியாது. இது எவ்வளோ செம்ம சீசன் டைமுங்க. ஃபுல்லாக மிஸ்ட்டு முடிக்கிச்சு, அப்படியே பனித்துளி தான் ஃபுல்லாக. பனி தண்ணி மழை பெய்கிற மாதிரி சொட்டு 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 பனித்துளி தாங்க இது. அவ்வளோதாங்க. இதாங்க குன்னூர் மெயின் ரோடு. இன்னும் அஞ்சு நிமிஷம் போனால் குன்னூர் ஸ்டேஷன் வந்துடும். நம்ம ஏழு மணிக்கு ட்ரெயினில் ஏறினாங்களா, இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கரெக்டாக. இப்போ மணி பத்தரைங்க. அப்படி பார்த்தோன்னா ஏழு எட்டு ஒம்பது பத்தரை, மூன்றரை மணி நேரம் வந்துச்சுன்னா இன்னும் ஒன்றரை மணி நேரம் போனால் நம்ம udhagamandalam போயிடுவோம். இப்போ எங்களோட ட்ராவலே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினில் போகிறது தான் ஃபஸ்ட்டு. ரெண்டு ஃபேமிலியாக வந்தோம். நாங்கள் வந்து இருபத்தி நாலு வந்தோம். இருபத்தி நாலு எயிட்டு நைட்டு சென்ட்ரலில் ஏறினோம். இருபத்தி அஞ்சு காலைல ஆறரை மணிக்கெலாம் வந்து இது udhagamandalam இது மேட்டுப்பாளையம் வந்தோம். மேட்டுப்பாளையம் ட்ரெயினில் ஏறி இப்போ நம்ம வெள்ளிக்கிழமை இருபத்தஞ்சி ஒரு மணி ரெண்டு மணி தான் ரூம் எடுப்போம். சனிக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் இது பைன் ஃபாரஸ்ட்டு தாவரியல் பூங்கா ரெண்டு மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும். masinakudi போய் நேராக இருபத்தி ஆறு சனிக்கிழமை கோயம்புத்தூரில் ரூம் போட்டு சென்னை வந்துட்டேங்க. மொத்தமாக பார்த்தா ஒன்றரை நாள் மட்டும்தாங்க எங்களுக்கு கிடச்சது டைம். இது பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பைக்காரா போட் ஹவுஸுங்க. இது வழியாக போய் தான் கூடலூர் வழியாக போய் masinakudi போக போகிறோம். மசனக்குடியும் இப்போ அடுத்த வீடியோவில் காட்டுறோம் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மசனக்குடிங்க. masinakudi ரோட்டில் கண்டிப்பாக போயே பார்க்கணும். ஃபுல்லாக மானு அனிமல்ஸ்லாம் கண்டிப்பாக பார்க்கலாங்க. இது masinakudi ரோட்டு தான். எங்களுக்கு மொத்தமாக ரெண்டே நாள் பிளான் தாங்க. இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலைல வியாழக்கிழமை சென்ட்ரலில் ஏறணும். இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நைட்டு ஒம்பது மணிக்கெல்லாமே வந்து வீட்டுக்கு வந்துட்டேங்க. அதனால் ஒன்றரை மணி நாள் தான். சனிக்கிழமை ஒரு நாள், ஞாயிற்றுக்கிழமை ஒரு மூணு மணி நேரம் ட்ரிப்பு, அவ்வளோதான். மெயினாக எங்களுக்கு வந்து இந்த ட்ரெயினில் போகிறதாங்க கான்சன்ட்ரேஷன் பண்ணோம். ட்ரெயினில் எதுவும் லைஃபே போனதில்லை, தாய் ட்ரெயினில். அதை போயிட்டு அந்த masinakudi இந்த மான் எல்லாமே பார்க்கலாங்க. அதனால் ஒன்றரை நாள் ஒன்றும் பார்க்க முடியல. இருந்தாலும் இன்னொரு டைம் போய் நல்லா சுற்றி பார்க்கலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.